அனைவருக்கும் வணக்கம். உருட்டுராணி அர்ச்சனா பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு ஷோவில் வந்து பல உருட்டுகளை வந்து உருட்டி இருக்கு. அதில் நம்ம வந்து ஒன்று மிஸ் பண்ணிட்டோம். நம்ம கமெண்டில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாலதி ஏஞ்சல் அப்படிங்கிறவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி நேற்றுக்கு வந்து அர்ச்சனா ட்ரெஸ் வந்து பார்க்கவே படு கேவலமாக இருந்துச்சு ப்ரோ அப்படிங்கிற மாதிரி ட்வீட் போட்டிருந்தாங்க. நம்மளுக்கு அப்படி தான் இருக்குது. அதை கூட விடுங்க, பார்த்துடலாம். ஆனால் அது நேற்று வந்து ஒரு உருட்டு உருட்டுச்சு பாருங்க. அதாவது கமல் சார் கேட்குறாரு, உங்களுடைய அந்த இது எப்படி இருக்குது, எங்க எப்படி வந்து பவுன்ஸ் பேக் ஆகுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே இந்த மாதிரி சொல்லிச்சு பாருங்க. சார் நேற்றுக்கு என்பது கடந்து விட்டது, நாளை என்பது எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது சார். ஆனால் இன்னைக்கு இந்த நிமிஷம் நான் என்னோட இதை வந்து எப்படி வேணால் மாற்றிக்கலாம் சார் அப்படிங்கிற மாதிரி உருட்டு விட்டுச்சு. அதாவது இந்த அஜித் படத்தில் வந்து டைலாக் சொல்லுவார்ல, என்னோட வாழ்க்கையில் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நிமிஷமும் நானாக செதுக்கலதுடா. அதுதான் உருட்டு ராணி எப்படி எப்படியெல்லாம் உருட்டு வைக்கிது பாருங்க சாமி. இது ஒரு வேக்கப்பா, இது ஒரு மோட்டிவேஷனா? என்னென்ன உருட்ட வேணுமோ எல்லாமே உருட்டு. செல்ஃப் மோட்டிவேஷன் தான் ஃபஸ்ட்டு எல்லாருமே வந்து பண்ணிக்குவாங்க. செல்ஃப் மோட்டிவேஷனுங்கிறது ரொம்ப ஈஸி. அது கூட இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு இப்படி ஒரு தத்துவத்தை சொல்லுதா. இந்த தத்துவத்தை உடனே பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணி, ஆஹா என்ன ஒரு தத்துவம், நேற்று என்பது போய்விட்டது, நாளை என்பது எப்படி இருக்கும் தெரியாது, ஆனால் இந்த நாள் எப்படி வேணுமோ அப்படி மாற்றுவேன். என்ன உருட்டு அப்பா. இந்த உருட்டுராணியை பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். அந்த ட்ரெஸ்ஸு படு கேவலங்கிறது லேடிஸே சொல்கிறாங்கப்பா, நான் சொல்லப்பா. நன்றி, வணக்கம்.